அப்துல் கலாம் வந்து எம்எல்எம் தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் பிஸ்னஸாக இருக்கும், இது வந்து ஜிடிபியே மாற்றிரும் சொல்லியிருக்கானுங்க. இதெல்லாம் எத்தனையோ சொல்லியிருக்கானுங்க என்கிட்ட.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்களே.
நீங்க யாராச்சும் இதை மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க எனக்கு. ஜாயின் பண்ண போகும்போது மட்டும் மீட்டிங் அட்டன் பண்ணக்கூடாது. இவனுக்கு வந்து வார வாரம் மீட்டிங் வைப்பானுங்க. ஜாயின் பண்ணாலுமே வார வாரம் மீட்டிங் அட்டன் பண்ணணும். அது வந்து ட்ரைனிங்னு சொல்லுவானுங்க.
வாங்க தம்பி வாங்க.
அது ட்ரைனிங்லயுமே ஒன்றும் புதுசாலாம் பேச மாட்டானுங்க. இதே மாதிரி மேல இருக்க ஒரு அஞ்சு பேர் எடுத்துப்பானுங்க. அவனுக்கு எவ்வளவு சம்பாரிச்சிருக்கானுங்க, எத்தனை கார் வச்சிருக்கானுங்கன்னு எல்லாம் அவனுக்கே பயங்கரமா போட்டு ஜால்ரா தட்டுவானுங்க. இதை முடிச்சுட்டாச்சும் தயவு செஞ்சு பிளானை சொல்லுங்கடா, நான் போட்ட காசையே எடுத்துட்டு ஓடி ரெண்டா உங்ககிட்ட இருந்துன்னு கேட்டா மோட்டிவேஷன் தான் ஃபர்ஸ்ட், நீ ஃபர்ஸ்ட் மோட்டிவ் ஆகு, அதுக்கப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலான்றுவானுங்க.
அது முடியாது.
அடங்க போங்கடா அப்படின்னு ஆயிரும்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இத்தனைக்கும் அப்புறம் கடைசியா பிளானை சொல்ல வருவானுங்க. அப்பாடா பிளானை சொல்ல வரான்டா என்னன்னு கேட்டு போட்ட காசையாச்சும் எடுத்துட்டு ஓடிடலாண்டா இவனுக்கு இருந்துன்னு கேட்டா இவனுக்கு பிளான் என்ன ரொம்ப டாக்டிக்கலாவும் பிராக்டிக்கலாவுமா யோசிச்சிருக்க போறானுங்க. நீங்க இந்த மாதிரி இது வந்து எம்எல்எம்னு சொல்லி கூப்பிட்டா யாரும் பெருசா வரமாட்டாங்க, உஷாராகிருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பிசினஸ் பத்தியே பேசக்கூடாது. பிராங்கா சொல்லணும்னா இந்த மாதிரி பேசினாதாண்டா அவனை கழுவ முடியும், இந்த மாதிரி பேசினாதாண்டா அவன் ஏமாறுவான்னு சொல்லி மீட்டிங்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கானுங்க.
அப்படி இப்படின்னா நீங்க ஃப்ராடா பாய்.
அப்படியே அந்த பிஎங்கிள திருப்பி பார்த்தேன்.
அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
இவன் பேச்செல்லாம் கேட்டுதானே நீ இதே மாதிரி கழுவி என்ன உள்ள போட்டேன்னு பார்த்தேன். ஆனா அவரை சொல்லி தப்பு இல்லை, கண்ட பிஎங்கிள்லாம் நம்பணும்ல, என்னத்தான் சொல்லணும்.
சிவா என்ன பண்றீங்க?
பீய தொட்டு என்னையே அடிச்சுக்கிறேன் சார், அப்பதான் எனக்கு புத்தி வரும்.
அப்புறம் இது ஆவாதுன்னு விட்டுட்டேன். அப்பதான் என் ஃப்ரெண்டு என்ன ரெண்டாவதா மொட்டை அடிச்சவன், அவனுக்கு நான் இதுல இருந்தேன்னு தெரியும். ஒரு நாள் கேஷுவலா கேட்டான், என்னடா பிசினஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னா. ஓ இவன் இன்னும் அந்த கம்பெனில இருந்து தெரியல போல, அதான் இதை போய் பிசினஸ்ன்றான்னு நினைச்சிட்டு, இல்லடா இப்ப அதெல்லாம் பண்றது இல்ல அப்படின்னு. ஏன்னு கேட்டான்.
அது வந்து
சரி நண்பன் தானே கேக்குறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னேன். அவனும் அதெல்லாம் கேட்டு சரி விட்றா பாத்துக்கலாம், இதெல்லாம் இப்படித்தானே, இதெல்லாம் நம்மனா ஏமாந்தாண்டா போகணும் அப்படி இப்படின்னு பேசினான். நானும் சரி ச்சே பரவாயில்ல நம்ம ஃப்ரெண்டு, அவனும் இந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், இருந்தாலும் நம்ம என்ன சொல்றோம் நம்ம எமோஷனை புரிஞ்சுக்கிட்டு பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நினைச்சேன். மூணாவது நிமிஷம் ஒண்ணு சொன்னான், பட் நான் இருக்க கம்பெனி எல்லாம் இப்படி இல்லடா, எங்க சிஸ்டமே வேற, எனக்கு கீழே நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க, எல்லாத்தையும் நல்லா ஏர்ன் பண்ண வச்சுட்டு இருக்கேன் நானு, நல்லா போதுடா எனக்கு அப்படின்னா. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டேன். அந்த ஓ அப்படியா தான் பிரச்சனையே.
அதுதான் பிரச்சனையே.
அதை சொன்ன உடனே ஆமாடா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாயேன், உனக்கு என்னன்னு ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டையும் பெண்ணையும் எடுத்து வச்சு பக்கம் பக்கமா என்ன கழுவ ஆரம்பிச்சான்.
ஏய் சாரி கடங்காரா நீயுமாடா?
நான் அத்தனையும் சரி ம் ஆ ம் ம் சரிடா ம் ம் கேட்டுட்டு, இல்லடா இது சரி வராது, வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கடா, வீட்டுல வேணான்றுவாங்கடா அப்படின்னு. பரவாயில்லடா வீட்டுக்கு நானே வந்து பேசுறேன்டா அப்படின்னா.
விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
சொன்ன மாதிரியே வந்துட்டான். தனியா வந்தா கூட பரவாயில்ல, கூட வந்து என் டீம் லீடர்னு சொல்லிட்டு இன்னொரு அங்கிளை கூப்பிட்டு வந்தான்.
எல்லாம் ரெடி, சேஃப்டிக்கு ஒரு லோக்கல் கையும் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், வா.
அவரும் வந்து பேசுறாரு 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 பேசிக்கிட்டே இருக்காரு, நிறுத்தவே மாட்டாரு. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காரு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட்டிங்ல தூக்கம் வந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு இவர்கள் பேசுறதெல்லாம் கேட்டு தூக்கம் வந்துருச்சு.
அது
அப்புறம் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இல்லைங்க நாங்கள் பார்க்குறோம், கொஞ்சம் நாங்கள் யோசிச்சுட்டு சொல்கிறோம், கொஞ்ச நாள் கழிச்சு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் விடவே இல்லை. காலில் உழுகாத குறையா நின்று கெஞ்சுறான், இப்போவே காசு கொடுங்க, இப்போவே ஐடி போடுங்க, இப்போவே காசு கொடு, நான் அவ்வளோ அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன்ல, இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்ல, எனக்கு இப்போவே காசு கொடுங்க, இப்போவே ஐடி போடுங்கன்னு கெஞ்சுறான்.
ஆசையா வண்டி வித்துடலாம்னு நினைச்சல, ஆசையை மண்ணள்ளி போட்டுல நீ.
நீங்க காசு மட்டும் கொடுங்க, நான் உங்களுக்கு ஐடி போட்டு தரேன், இது எந்த வேலையுமே செய்ய வேணான்றான். என் ஃப்ரெண்டும் ஆமாடா நீ ஜாயின் மட்டும் பண்ணு, உனக்கு கீழே டீம் நான் கொண்டு வந்துடுறேன், உன்னை எப்படியாச்சும் நான் சம்பாதிக்க வைக்கிறேன்றான்.
நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு, மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குன, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு.
எங்க கிட்ட காசே இல்லடா விடுங்கனாலும் நீ முதல்ல எப்படியாச்சும் ஜாயின் பண்ணு, யார்ட்டையாச்சும் கடன் வாங்கியே ஜாயின் பண்ணி நிக்கிறானுங்க.
என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன், என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன்.
ரெண்டு ரூபா கொடுத்தா போயிருவியா?
நீங்க பயப்படாம ஜாயின் பண்ணுங்க, ஒரு மாசத்துல நீங்க போட்ட காசை நாங்க ரிட்டர்ன் எடுக்க வைக்கிறோம், அப்படி இல்லைன்னா எங்க கை காசை போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துறோம்னு சொல்லி என் ஃப்ரெண்டும் சரி, அந்த கூட வந்த டிஎலும் சரி, அப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து இன்னொரு பீஸு வந்துச்சு, அந்த மூணு பேரும் சேர்ந்து சேலஞ்ச் விட்டாங்க.
இந்த எல்லையை தந்தா சூசைட் பண்ணிக்கங்க. சரி சார். சரிங்கடா.
சரி சொல்றானுங்களேன்னு போட்டுட்டு அடுத்த மாசம் பார்த்தா அவனுக்கு என் கீழே எவனையும் ஜாயின் பண்ணி விடல, காசும் வரல,
அடே நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா.
நீங்க சொன்ன மாதிரி நடக்கல, காசையாச்சும் கொடுங்கடான்னு கேட்டா இவன் அவனை கை காட்டுறான், அவன் இவனை கை காட்டுறான், மாத்தி மாத்தி கை காட்டிக்கிறாங்க.
இருங்கடா உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறுப்பேத்துறீங்க.
அப்புறம் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி காசை கொடுங்கடான்னு கேட்டதுக்கு அப்புறம் மூணு பேரும் சொல்லி வச்ச மாதிரி நாங்க எப்படி காசு தர்றது, நீ தான் எதுவுமே ஒர்க் பண்ணலையேன்றானுங்க.
இல்ல புரியல.
ஏண்டா நீங்க தான்டா எதுவும் பண்ணாத நாங்களே எல்லாம் பாத்துக்கிறோம்னு சொன்னீங்கன்னு கேட்டா இப்போ அதான் சொல்றோம், நீ ஒர்க் பண்ணவே வேணாம், உன் கான்டாக்ட்ல இருக்கவங்கள மீட் பண்றதுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு, நாங்க வந்து பேசி உனக்கு கீழே ஜாயின் பண்ண வைக்கிறோன்றானுங்க. எனக்கா சரியான டென்ஷன் கேட்டு
ஏதாவது வச்சு வாயில புடிச்சு போடு.
அவனுங்க சொல்றபடி பார்த்தா இனி நான் போட்ட காசு எடுக்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு பேர் இதே மாதிரி ஏமாத்தி அது மூலியமா என் காசு எடுத்துக்கணுமா? எனக்கு அப்படி அந்த காசே வேணாம், செயின் அதோட விட்டாச்சு. இதுதான் என் ரெண்டு ஸ்டோரியோட கதை சுருக்கம்.
உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
சரி, அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரோட கதை அமைச்சிருக்காங்க, அதை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து ஷியாம் விக்டர்னு ஒருத்தரோட கதை. அவருக்கு அவ்வளோவா க்ளோஸ் இல்லாத ஃப்ரெண்ட் ஒருத்தர் திடீர்னு அடிக்கடி வார வாரம் கூப்பிட்டு பேசிட்டு இருந்திருக்காராம். என்னடா அவன் சும்மா கால் பண்றான்னு ஒரு டவுட் வந்திருக்கு. ஒரு ரெண்டு லட்சம் வேணும், அதை மட்டும் எப்படியாச்சும் ரெடி பண்ணுன்னு சொன்ன உடனே இவரு லோன் வாங்கி ரெண்டு லட்சம் ரெடி பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் இ காமர்ஸ்னு சொன்ன உடனே பெருசா சந்தேகம் வரல, ஆ ஓகே பண்ணலாமே, சேர்ந்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டாரு. என்னடா கம்பெனி நேம்னு கேட்டா சொல்லலை, கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணு வாடான்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கோ பக்க ஸ்டேட்டுக்கோ இல்ல மலேசியா வரைக்கும் கூட்டு போயிருக்காராம்.
இவரும் என்ன ஃபாரின்க்கெல்லாம் கூப்பிட்டு போறாங்க, என்ன இத்தனை பேர் மீட்டிங் அட்டன் பண்ண வராங்க, ஏதோ பெரிய கம்பெனி போல அப்படின்னு நினைச்சிருக்காரு. அங்க மலேசியன் இமிகிரேஷன்ல ஒரு மலேசியன் தமிழ் போலீஸ் வந்து இருந்திருக்காரு. அவர் இவரை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, ஏன் தம்பி இந்த கம்பெனிக்கு வந்து ஜாயின் பண்ண, எதுக்குப்பா இங்க வந்த, சரியான ஃப்ராடுக்காரம்பா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையே சொல்லிட்டாராம். இவரு அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மீட்டிங்குள்ளேயே போய் உட்காந்துருக்காரு. அவ்வளோ டிப்ரெஷனா வெளியே யார்ட்டையும் சொல்லவும் முடியாம கத்தவும் முடியாம
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே அமைதியா வந்திருக்காராம் இந்தியா வரைக்கும். நான் சென்னை வந்து டிப்ரெஷன்ல இருந்து உங்க நான் சொல்லுங்க போட்டிருக்கு ரெண்டு லட்சம் இவன்ட்ட வாங்கணும்னு வெயிட் பண்ணி போய் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? என்னடா யூடியூப்லயும் கூகுள்லயும் கம்பெனி பேரை போட்டு பாத்தியா, கூகுள் எல்லாம் பொய் சொல்லுவாங்கடா நிறைய பேர், அதெல்லாம் நம்பாத அப்படின்னாராம்.
என் நெத்தில நான் கேன பையன் எழுதி வச்சிருக்கு, ஏன்டா பிக்காளி.
எனக்கு செம காண்ட ஆகிருச்சு. டெங்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருக்காருங்க. அமௌண்ட்டை குடுடா, மரியாதையா அமௌண்ட்டை குடுடா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காரு. இப்படி இப்படின்னு ப்ரெஷர் கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படியோ அமௌண்ட் தரேன்னு சொல்லி சொல்லிட்டாராம். ஆனா எப்படியோ வாங்கிட்டீங்க, அது வரைக்கும் நல்ல விஷயம் ப்ரோ. அப்புறம் வந்து மகேந்திரன் ஒருத்தர் கால் பண்ணி அவரோட இதை கொட்டியிருந்தார். ஈவினிங் நேர்ல பேசலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் ஒத்தாளா வராம இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்திருக்காராம்.
இது யாரு?
அது நம்ம போய் ஆரம்பம்.
அப்படியா?
கூப்பிட்டு வந்துட்டு வாடா அப்படியே சும்மா வெளியே போயிட்டு பேசுவோம்னு சொல்லிட்டு கார்ல ஏறி உட்கார வச்சிருக்காங்க. கார்ல இவரை ஏத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்களாம். என்ன பண்ணலாம், எங்க நிப்பாட்டினா கரெக்டா இருக்கும்னு பேசிட்டு வராங்களாம். அதுக்கப்புறம் அதான் வழக்கம் போல பேச போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கொக்கோ கோலாவோட ரேட் என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான கதைகள் உருட்டப்பட்டிருக்குது. எல்லாம் பேசி முடிச்சுட்டு நீ ஜாயின் பண்ணுப்பா, நீ ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்ட, நான் உன்கிட்ட இவ்வளவு நேரம் பேசினேன்ல, அதுலேயே நீ வந்து கம்பெனியில ஜாயின் பண்ணிட்ட, நீ ஐநூறுரூவா மட்டும் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
இவர் இல்லைங்க என்கிட்ட காசு இல்லைங்க, என்கிட்ட காசு கொண்டு வரலங்க, பாருங்க ஜிபேல கூட என்கிட்ட காசு இல்லைங்கன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ஜிபே இருக்கா, ஜிபேல தானே காசு இல்லை, ஃப்ரெண்ட்டை யார்ட்டாச்சும் கடன் வாங்கி இப்போ ஐநூறுரூவா கட்டுன்னு சொல்லியிருக்காங்களாம். அவ்வளோ உத்தமனா இருக்கவனுங்க அவனுங்களே இந்த ஐநூறு ரூபா கொடுத்து சேர்த்தி விடலாம்ல, அவனுங்க நல்லா தெளிவா இருந்துக்கிறானுங்க, சேர்த்தி விடுறவனை தான் ஏமாத்த பாக்குறானுங்க. அடுத்து சூர்யா அப்படின்னு ஒருத்தர் அமைச்சிருக்காரு. அவர் வந்து மலேசியால இருக்காராம். அங்கேயுமே ஒருத்தர் ஏமாத்திருக்காராம் அவரை. இதே மாதிரி மீட்டிங் வாடான்னு கூப்பிட்டு போயிட்டு அங்க அத்தனை பேர் உட்காந்துருக்கும் போது இவரை மட்டும் முன்னாடி கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு ஒரு சேர்ல உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு நார்மல் தண்ணியை எடுத்து ஸ்கின்ல அப்ளை பண்ணி வர வர வரன்னு தேய்ச்சிருக்காங்க. போட்டு நல்லா எரியற மாதிரி போட்டு தேய்ச்சிருக்காங்க. எரியுதான்னு கேட்டிருக்காங்க. தேய்ச்சா எரியத்தாண்டா செய்யும். இவரு ஆமா லைட்டா எரியுது அப்படின்னு இருக்கு. அடுத்து ஒரு இந்த அவங்க அவங்க ஒரு தண்ணி வச்சிருக்காங்க, இது ஏதோ மேக்னெட்டிக் பவர் இருக்க தண்ணி அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி ஒரு தண்ணி வச்சிருக்காங்க. அதை எடுத்து மறுபடியும் இப்ப ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு ஹார்ஷா தேய்க்கிற மாதிரி சாஃப்டா அப்படி தேய்ச்சிருக்காங்க. தேய்ச்சிட்டு இப்ப எரிச்சல் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இவர் இல்லைன்னு சொன்ன உடனே பாத்துருங்க, இதான் நம்ம கம்பெனி, இதான் நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட், இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மீட்டிங் முடிச்சிட்டாங்களாம். ஆனா பாவையா அந்த மனுஷன் மீட்டிங் அட்டன் பண்ண போன பாவத்துக்கு கையில சூடு வச்சு அமுச்சு விட்டுருக்கானுங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இன்னொருத்தர் அமிச்சாரு. அவரோட அங்கிள் வந்து கேட்டாங்களாம், இவர் வந்து வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்காரு, திருப்பி ஒரு லட்சம் கொடு கொடுன்னு கேட்டிருக்காரு. திருப்பி ஒரு இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதை சொன்ன உடனே அந்த அங்கிள் இவர் கான்டாக்ட்லேயே இல்லையா.
நான் நைன்டி கிட்ஸ்பா, எப்படி பார்த்தாலும் அவரும் பொண்ணு கல்யாணம் பண்றது இவ்வளவு வேலையை பார்க்குறாரு. ஒரு லட்சம் தரேன், பொண்ணை கட்டி கொடுத்துரு, கல்யாண செலவு இல்லை, ஃபங்க்ஷன் செலவு இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு பொண்ணு கிடைச்ச மாதிரி ஆச்சு, கல்யாண செலவு மிச்சம் பண்ணியாச்சு, அந்த அளவுக்கு பொண்ணு கட்டி கொடுத்த மாதிரி ஆச்சு, முடிஞ்சு போச்சு. ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டுன்னு கேட்கிறேன்.
எடுத்தோடனே ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டிருக்கீங்க பாருங்க.
தெளிவான ஆளியா நீ.
நம்மளோட அடுத்த நேயரோட பேர் ஜீவிதா. இந்த மாதிரி ஒரு பிசினஸ் இருக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்து கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்திருக்காங்களாம். இது எல்லாமே இங்க தாண்டா நடக்குது. கேம்னு எவனாச்சும் ஒண்ணு யோசிச்சாலே நேரா இங்க தாண்டா வந்து உட்கார்றானுங்க.
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஜாயின் பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுன்னு கேட்டிருக்காங்க. என்கிட்ட நாலாயிரம் தான் இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. மிச்சத்தை வந்து அவங்க ஃப்ரெண்டே வந்து போட்டு ஜாயின் பண்ணி விட்டாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போதான், இன்னும் ஒத்த ரூபா கூட வரலையாம்.
அது அவ்வளவுதான்.
இதுல இவங்க மட்டும் இல்லை, இவங்களோட சேர்த்து அவங்க ஃப்ரெண்டும் ஏமாந்துருக்காங்க. அவங்க போட்டது ஒரு பத்தாயிரம், இவங்களுக்கு கொடுத்தது ஒரு ஆறாயிரம், மொத்தம் பதினாறாயிரம்.
கோவிந்தா கோவிந்தா.
அடுத்து ஒருத்தர் ரொம்ப பெரிய மெசேஜா அவரோட மொத்த ஆதங்கத்தையும் கொட்டியிருந்தாரு. அவர் பேர் சிவராமன். இதுல வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டரானா தினம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவருக்கு கொஞ்ச நாள் காசு வந்திருக்கு, அதுக்கப்புறம் வரல. எங்கடா என் காசுன்னு கேட்டா வெப்சைட் ஹேக் ஆயிருச்சு, சர்வர் டவுன் ஆயிருச்சு சொல்லி ரெண்டு மாசத்தை கடத்திட்டானுங்களாம். அதுக்கப்புறம் சூப்பர் மணி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஒன்று கொண்டு வந்திருக்காங்களாம். அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுனா தினம் ஐநூறு ரூபான்னு ஒரு வருஷத்துக்கு காசு வருமா. ரெண்டு நாள் கண்டினியூஸா அமௌண்ட் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வரல. ஏண்டான்னு கூப்பிட்டு கேட்டா மறுபடியும் சர்வர் போயிருச்சு, ஹேக் ஆயிருச்சு, அது இது அது இதுன்னு காரணம் சொல்லியிருக்கானுங்க. மூணாவது மாசம் ஒண்ணு சொல்றானுங்க, ultra super money investment plan ஒண்ணு கொண்டு வரோம், இதுல வந்து பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எண்பது ரூபான்னு ஐநூறு மணி நேரத்துக்கு உங்களுக்கு எண்பது எண்பது ரூபா வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கானுங்க. போட்ட காசெல்லாம் இதுல எடுத்துக்கன்னு சொல்லி அந்த டீம் லீடர் எல்லாருமே சொல்லியிருக்கானுங்க. எவ்வளவோ போச்சுன்னு ஒன் லாஸ்ட் டைம்னு இதையும் ட்ரை பண்ண ப்ரோ, புகைச்சிட்டான்.
சிரிக்கிறானி.
அதுக்கப்புறம் எதுவுமே யார்ட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணாம கம்பெனியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். ஆறு மாசம் கழிச்சு புது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்.
எவ்வளவு மண்டகடா.
இவங்கெல்லாம் போய் எங்க எங்களெல்லாம் ஏமாத்தனலடா அந்த கம்பெனியில அந்த காசை குடுறான்னு கேட்டா அப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன புடுங்க முடியுமோ புடிங்கிக்கோ, முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படிங்கிறானா.
சார் இவனை என்ன என்ன பண்ண சார்?
அதுக்கப்புறம் இவரு ரொம்ப டென்ஷன் ஆகி அவர் மேல லீகல் ஆக்ஷன் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ புதுசாக ஆரம்பிச்ச கம்பெனி இருக்குல்ல, அதுலயுமே வந்து பதினஞ்சாயிரத்துக்கு மேல இவருக்கு தெரிஞ்ச பதினஞ்சாயிரத்துக்கு மேல வந்து அதுல அதுலயும் போய் சேர்ந்துருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும். ஸ்டில் நிறைய பேர் வந்து இது இந்த ஸ்கேமுக்கெல்லாம் நம்பி இன்னும் போய் ஏமாந்துட்டு இருக்கவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
அப்ராணியா இருக்கியாடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அதில் போகிறோம் போய் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து விவரம் தெரியாதது மட்டும் ரீசன் கிடையாது. எல்லாருக்குமே என்ன எப்படியா சம்பாரிச்சிட மாட்டோமா, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட மாட்டோமாங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ அந்த ஆசையை தூண்டுற மாதிரி தான் இருக்கு இவங்க பேசுறதெல்லாம். அதை கேட்டு தான் நிறைய பேர் வந்து சரி இதில் போனால் நம்ம லைஃப் மாறிடும், நம்ம ஃபேமிலியை நம்ம வந்து மேலே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஆசையில தான் நிறைய பேர் போய் இதுல விழுகிறாங்க, ஜாயின் பண்றாங்க. ஆனா அதுக்குன்னு எல்லாருமே அப்படி கிடையாது. எவனை எவன் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் சம்பாரிச்சாகணும், எத்தனை பேர் வேணா நான் மண்டை கழுவ ரெடியா இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சே பண்ற ஆளுங்க இருக்கானுங்க. உங்ககிட்ட எவனாச்சும் வந்து இது சேரு, இது நல்ல பிசினஸ் சொல்றான்னா அவன் நிறைய சொல்லுவான் அவங்க கிட்ட, இவ்வளவு சம்பாரிச்சிடலாம், இப்படி சம்பாரிச்சிடலாம், அப்படி இப்படிமானுங்க. இதெல்லாம் நீ சொல்ற சரி, நீ என்னெல்லாம் சொல்லி என்ன சேர வைக்கிறியோ அதெல்லாமே ஒரு பாண்ட் பேப்பர்ல நீ எழுதி கொடு, நடக்கலைன்னா அதுக்கப்புறம் நம்ம லீகலா பாத்துக்கலாம்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் எவன் வந்து உங்களை வந்து இதுல ஜாயின் பண்ணுன்னு சொல்றான், இல்ல எவன் வந்து உங்களை வந்து இதுல ஜாயின் பண்ணு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுறேன்னு எவன் எல்லாம் சொல்றான்னு பார்ப்போம். ஒருத்த வரமாட்டான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பி அங்கிள் இருக்காருல்ல, அவர் மறுபடியும் வந்தார். மறுபடியும் அதே மாதிரி பேசினார். என்ன ஐயா வேணும் உனக்குன்னு கேட்டா, அப்ப நடந்தது அப்ப நடந்தது விட்டுருங்க, அதை நம்ம மறந்துடலாம். இப்போ my we three ஆட்ஸ்னு ஒரு ஒரு புதுசா ஒரு கம்பெனி வந்திருக்கு, சும்மா வீடியோ பார்த்தா காசு தராங்களா, வாங்க அதுல உங்களை ஜாயின் பண்ண வச்சு சம்பாதிக்க வைக்கிறேன்னு அதே மாதிரி பேசினாரு.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.